கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல செய்கிற கர்த்தர். எப்படி? இல்ல, ஆனா இருக்கு. இல்லைங்கிறது சரிதான், ஆனால் இருக்கிறது என்பதுதான் உண்மை. வாசிப்போம். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 17வது வசனம். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாகிய தேவனுக்கு, எவ்வளவு அழகா, தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் தகப்பனானார். இல்ல, உண்மையா அவனுக்கு பிள்ளை இல்லைங்க. சூழ்நிலை சரிதான். சாராளுடைய கர்ப்பம் செத்து இதே அதிகாரத்துல பின்னால ஒரு 4 வசனம் கழிச்சு போகும்போது சொல்லியிருப்பார். சரீரம் செத்து போச்சு ஆபிரகாமுக்கு, சாராளுக்கு கர்ப்பம் செத்து போச்சு. சூழ்நிலை இல்ல, கர்ப்பம் உண்டாவதுக்கான சூழ்நிலை இல்ல. அதனால்தான் மரித்தோரை உயிர்ப்பித்திருக்கிறார். அவருடைய சரீரம் செத்து போன சரீரத்தை உயிர்ப்பிக்க தேவனால் முடிந்து சொன்னது போல புத்திர பாக்கியத்தை கொடுக்க முடியுமானால், இப்ப நீ மருத்துவமனையில இருக்கலாம், வீட்டுல இருக்கலாம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா சில சரீர சூழ்நிலைகள் ஒத்துழைக்காம இருக்கலாம், ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கலாம். சில கைகள், சிலருக்கு பாருங்க, அது கைகள் செயல்படாமல் செத்து போனது போல இருக்கலாம். ஆனா இன்று சொல்லுகிறார், பலவீனப்பட்ட செத்து போன பகுதிகளுக்கு உயிர் கொடுத்து உங்களை பலமான மாற்றுகிற கர்த்தர். உன்னை இருக்கிறவனாய் மாற்றுவேன். சும்மாவா சொன்னார்? இந்த சாராள் நகைத்தாள் என்று சொன்னார். அது காரணம் இருக்குல்ல. அவளுக்கு வழிபாடு போயிட்டு இனி எப்படி நடக்கும்? அந்த சிறு பெண்ணி மரித்தவள் அங்கெல்லாம் நகைக்கிறாங்க. இல்ல மரிச்சு அவர் இறந்து போனா மனுஷர்கள் உறுதிப்படுத்தினாங்க, கர்த்தர் உறுதிப்படுத்தினா சொல்றேன், இன்னைக்கு இல்ல இல்லன்னு நீ சொல்லாத, எனக்கு இருக்கிறது கர்த்தர் தந்திருக்கிறார். அந்த விசுவாசிங்க. இல்லாதவைகளை இருக்கிறவர் கொடுக்கிறதாங்க இந்த நாள். பல மரித்தோரை எழுப்புகிறது இந்த நாள். அழிந்து கலந்து போனது இனி கிடைக்காது நினைத்ததை திரும்ப கிடைக்க பண்ணுகிற கர்த்தர். எங்களால தகப்பனே, மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவரை போல கொடுக்கிற என் தேவன் இந்த நாள் நல்ல நாளாக அவங்க கேட்பதெல்லாம் கொடுத்து மகிழச்சம் நல்ல பிதாவே, ஆமென்.